Right, proper fraction இப்போ ஸ்பீடு ஓகே. இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன் வார்த்தையிலே அர்த்தம் இருக்கு பாருங்க. பின்னம், பின்னம்னா எப்படி இருக்கணும்? முழுசு இருக்கக்கூடாது. அதில் முழுசு இல்லாமல் இருந்தால் தான் அதுக்கு பேர் பின்னம். சரியா? ஆமாம், அதை சொல்லுவாங்க. அப்படி கான்செப்டையும் புரிஞ்சுக்கலாம். எப்படி சொல்லுவாங்க? தொகுதி பகுதியோட பெருசாக இருக்கும். சரியா? Denominator will be lesser than numerator, அந்த மாதிரி.
Numerator.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 1/4. ஓகே, 4 பங்கை வெட்டி ஒரு பங்கு எடுத்துருவோம். அதே 3 5/4 என்ன அர்த்தம்?
Improper.
இதுக்கு என்ன நடந்திருக்குங்க
Numerator வந்து டினாமினேட்டரோட பெருசு.
கான்செப்ட்? இப்போ பாருங்க, நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு ஒரு கேக் எடுக்கிறேன், 4 பீஸை வெட்டி ஒரு பீஸ் சாப்பிட்டேன். அடுத்து இன்னொரு பீஸ் சாப்பிட்றேன், அடுத்து இன்னொரு பீஸ் சாப்பிட்றேன். சரியா? அடுத்து இன்னொரு பீஸ் சாப்பிட்றேன். அப்போ என்ன ஆயிடுச்சு?
நாலு பீஸும் காலி.
4/4. கீழே உள்ளதை நான் வச்சுக்கின்னு கீழே எத்தனை சம பங்காக வெட்டினா அதுதான் அது. ஓகே ரைட், சாப்பிட்டேன். அப்போ ஒரு முழு கேக்கு சாப்பிட்டேன். அடித்தா என்ன ஆகும்? ஒரு முழு கேக்கு ஒன்று. இன்னும் பசி அடங்கலை எனக்கு, இன்னொரு கேக் எடுக்கிறேன். இப்போ 4/4 இருக்கு. ப்ளஸ் இன்னொரு கேக், ரெண்டாவது கேக் எடுக்கிறேன். ரெண்டாவது கேக்கு இது எத்தனை பீஸாக வெட்டணுமோ அதுவும் அத்தனை பீஸாக தான் வெட்டணும். அப்போ தான் பாக்ஸில் போட முடியும், அளவு கரெக்டாக சொல்ல முடியும். 4 பீஸ் வெட்டி ஒன்று சாப்பிட்டேன் அப்படின்னு. ஸோ அந்த ரெண்டாவது கேக்கையும் எடுத்து 4ஆக வெட்டி அதில் ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டேன். ஸோ எப்படி ஆயிரும்?
5/4.
ஒரு கேக் எடுத்தோம்னாக்கா 4 பீஸாக வெட்டினோனாக்கா நான் 5 பீஸ் சாப்பிட்ருக்கேன் அப்படின்னா என்ன அர்த்தம்?
ரெண்டு கேக்ல
எக்ஸ்ட்ரா ஒரு பீஸ் சாப்பிட்டுருக்கீங்க.
என்ன அர்த்தம்? ஒரு முழு கேக்கு முழுசாக சாப்பிட்டுட்டு அதை சொல்லணும்.
ஆனா அது அந்த கேக்ல இல்ல.
ஒரு முழு கேக்கு முழுசாக சாப்பிட்டுட்டு செகண்ட் கேக்கில் அதே மாதிரி 4 பீஸாக வெட்டி ஒரு பீஸ் சாப்பிட்ருக்கேன்னு அர்த்தம். அப்போ இதுக்குள்ளே என்ன இருக்குது? முழுசு ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போ இது ப்ராப்பரா? தகா பின்னம். தகுனா பின்னமாக இருக்கணும், தகாதான்னு சொல்லுவாங்க பாருங்க, சரியில்லை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி. அப்போ இது தகா பின்னம், இது தகு பின்னம், இது தகு பின்னம். புரிஞ்சதா? இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன் எல்லாம் அந்த பின்னத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கே போயிடணும்? நேராக கேக்கு தான் ஓடிடணும். ஃப்ராக்ஷன் இது ப்ராப்பர் ஃப்ராக்ஷன்.
சரியா? ரைட். இப்போ இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக இருந்தால் அதை நம்ம என்னமா பண்ணலாம்னா கலப்பு பின்னமாக மாற்ற முடியும். அதாவது தகா பின்னமாக இருந்தால் கலப்பு பின்னமாக மாற்ற முடியும். தகா பின்னம் இன்ட்டு கலப்பு பின்னமாக மாற்றலாம். அப்போ இந்த மாதிரி பண்ணாக்க என்ன பண்ணலாம்? ரிவர்ஸும் பண்ணலாம். கலப்பு பின்னத்தை என்ன பண்ணலாம்? தகா பின்னமாக மாற்றலாம். இங்கிலீஷில் இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷன் இன்ட்டு மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனாக மாற்றலாம். ப்ராப்பர் ஃப்ராக்ஷனை நம்ம அப்படி மாற்ற முடியாது. சரியா? Mixed fraction. இப்போ அதை எடுப்போம். நல்லா புரிஞ்சுக்கணும், அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். ஸ்கூலில் சொல்லி கொடுத்தது தான் பண்ண போகிறீங்க, ஆனால் அர்த்தம் புரிஞ்சு பண்ண போகிறீங்க. இப்போ அந்த கேக்கை எடுப்போம். 5/4 என்ன ஃப்ராக்ஷனு?
Improper.
Improper. இதை மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனாக மாற்றணும். இதில் 4 பீஸு மேலே உள்ளதான் 5 பீஸ் சேர்த்தேன். இதில் 4 பீஸ் சேர்த்தனாக்கா எவ்வளோ கேக்கு?
Okay.
ஒரு முழு கேக்கு. அப்போ எத்தனை நாள் இருக்குது சொல்லுவாங்களா? டிவைட் பண்ண சொல்லுவாங்களா? ஒரு நாள் முழுசாக இருக்குது, அப்போ ஒரு முழு கேக்கு. ரெண்டாவது கேக்கில் எத்தனை பீஸ் இருக்குது? மிச்சம் 4 போயிட்டா மிச்சம் எவ்வளவு? 1/4 மாறிடுச்சா? அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணலாம்? இதை நம்ம திரும்பவும் இந்த மாதிரி இம்ப்ராப்பர் ஃப்ராக்ஷனாக மாற்ற முடியும். இந்த ஒரு முழு கேக்கு ஒன்றுன்னு போட்டால், வெறுமனே ஒன்றுன்னு போட்டால் ஒரு முழு கேக்கு, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த ஒரு முழு கேக்கு எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணணும். அப்போ அந்த ஒரு முழு கேக்கு எத்தனை பீஸாக வெட்டணும்?
4
எத்தனை பீஸாக இங்கே வெட்டியிருக்கோமோ அத்தனை பீஸாக தான் வெட்டணும். அப்போது ஒரு 4 4, இந்த ஒரு முழு கேக்கை 4 பீஸாக வெட்டினோம்னா 4 பீஸ் வரும். ஸோ 4 + 1, அப்போ என்ன பண்ணணும்? 5/4. அப்போ ப்ராப்பர் ஃப்ராக்ஷனை சரி, ப்ராப்பராக இம்ப்ராப்பராக, முழுமையாக முழுசாக இருக்கக்கூடாது. முழுசாக இல்லாமல் ஒன்னோட கம்மியாக இருந்தால் தான் அதுக்கு பேர் ப்ராப்பர் ஃப்ராக்ஷன். அதுக்குள்ளே ஒரு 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 கேக்கோ 2 கேக்கோ ப்ளஸ்ஸு பீசஸோ சேர்ந்து இருந்ததுனாக்கா அது பேர் என்னது? இம்ப்ராப்பர். இம்ப்ராப்பர் என்னவா மாற்றலாம்? மிக்ஸ்டாக, கலப்பு பின்னமாக மாற்றலாம். ஏன் சார் இதை கலப்பு வார்த்தையில இருக்கு பாருங்க, கலப்பு பின்னம் மிக்ஸ்டு. ஏன் மிக்ஸ்டு?
ஒரு ஹோல் நம்பர் ஒரு ஃப்ராக்ஷன்.
ஒரு முழு எண்ணும் ஃப்ராக்ஷன் இருக்குது, ஒரு முழுசும் பீசஸும் இருக்குது. அதனால நம்ம ரெண்டு கலந்துருக்கனால அதுக்கு பேர் மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன். ஓகேவா? புரிஞ்சிருச்சு ஆன்லைனில் இருக்கிறவங்களுக்குலாம்?
Yes sir.
சரி, இப்போ இதை நான் சொல்கிறத எழுதி சால்வ் பண்ணுங்க பார்ப்போம்.
Sir புரியுது சார்.
101/100, இல்லை 201/100.
201/100 அப்படின்னு போட்டிருக்கேன். கேட்க வச்சே போங்க, வழி கிடைக்கும். பார்த்தோன்னு புரியுதா? கேட்க வச்சு பாருங்க. ஸ்கூல் கணக்கெல்லாம் விட்டுருங்க. பார்த்தோன்னு புரியுதா? கேட்க வச்சு பாருங்க, புரியும்.
Sir, 2 into 1 by 100.
Sir
2 into 1 by 100.
2 இன்ட்டுனா தப்பு,
2 1 by 100.
2 + 1/2 சொல்லலாம். 2 இன்ட்டுனா அர்த்தம் வேற.
Two போட்டு அப்படியே என்ன
1 by very good, 1/100, very good. என்ன அர்த்தம்? இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு ப்ராப்பராக போங்க. இங்கே பாருங்க, ஒரு கேக்கை 100 பீஸாக வெட்டியிருக்கேன். ஆனால் மேலே நான் எத்தனை பீஸ் சாப்பிட்ருக்கேன்? 200 பீஸ். அப்போ ஒரு கேக்கை 100 பீஸாக வெட்டினாக்கா 200 பீஸில் எத்தனை கேக் இருக்கும்? ஒரு கேக்கை 100 பீஸாக வெட்டியிருக்கேன், அதானே கீழே உள்ளது. ஆனால் 200 பீஸ் சாப்பிட்ருக்கேன்.
அப்போ ரெண்டு கேக்கு.
2 கேக். ஒரு கேக்கு 100 பீஸ்னா ரெண்டாவது கேக்கில் 100 பீஸு. ஸோ எவ்வளவு? 2 கேக்கு, 2 முழு கேக்கு. மூணாவது கேக்கு அதேமாரி 100 பீஸாக, அதை சொல்லணும், 100 பீஸாக வெட்டி ஒரு பீஸு.
ஒரே ஒரு
ஏன்னா ஒன்றா வெட்டி வெட்டி எடுக்கலாம், ரெண்டாக வெட்டி எடுக்கலாம், 3 வெட்டி வைக்கலாம், 1000 லட்சம் பீஸ் வெட்டி கூட ஒரு பீஸ் எடுக்கலாம். அதனால் ஒரு பீஸுன்னு மொட்டையை சொல்லக்கூடாது. ஸோ மூணாவது கேக்கில் 1/100. சில்லித்தனமாக தான் இருக்கும். பட் இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஸ்ட்ராங் பேஸ் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்கும். சரியா? இது தெரியாதனால தான் அங்கங்கே போய் மாட்டிக்குவோம். அப்போ பாருங்கள், இதை இப்படியும் எழுதலாம். 2 + 1/100ன்னு எழுதலாம். 2 முழு கேக்கும் மூணாவதுல 100ல் ஒரு பங்கு. இப்படியும் எழுதலாம், இப்படி எழுதலாம். சரியா? இப்போ போடுங்க பாப்போம் இன்னொரு சம்மு. இது என்ன பின்னன்னு சொல்லுங்க ஃபர்ஸ்ட்டு.
நெக்ஸ்ட்டு.
என்ன வேணாது?
Mixed fraction.
Mixed fraction. Very good.
93
Devaki சொல்லுங்கம்மா, அது என்ன பின்னம் இது? தேவகி பேச முடியாதா? ஒரு சிலருக்கு ஃபோன் பேச.
153/50.
இருங்க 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 இருங்க. ஸ்னேகா பேச முடியுமா? வாய்ஸ் வருமா? வெளியில அரசி பேச முடியுமா? சுனந்தா சொல்லுங்க பார்ப்போம்.
சார் கலப்பு பின்னங்க சார்.
கலவு வெரி குட். இதை வந்துட்டு என்னவா மாற்றலாம்?
தகா பின்னமா மாத்தலாங்க சார்.
Very good. என்ன பண்ணணும்?
சார் அந்த கீழே பகுதியையும் அந்த 3 இன்ட்டு பெருக்கி அந்த மேலே இருக்க தொகுதியை கூட்டணுங்க சார்.
நம்ம மெத்தடில் போங்க, சரியா? நம்ம மெத்தட்லேயே போங்க. அந்த பெருக்கிறது அதெல்லாம் அந்த வார்த்தையில அப்புறம் பேசிக்கலாம். இந்த மெத்தடில் அதே எப்படி சொல்லலாமான்னு பாருங்க. வேற எப்படி சொல்லலாம்? ஏன் நம்ம மெத்தடில் சொல்லுங்க.
Sir,
ஆ ஆ சொல்லுங்கம்மா.
50 by 50 three times.
யார்?
150 plus 3 divided by 50, sir.
Very good. இப்போ நீங்கள் ப்ராப்பராக போங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போங்க. இந்த ஒரு 3 கேக்கையும் எடுக்கிறேன், ஒவ்வொரு கேக்கையும் என்ன பண்ணுவேன்?
Ah, okay, sir.
50 pieces
50 50 பீஸாக வெட்டுறோம். கரெக்டா?
Mm.
கரெக்டா?
Yes, sir.
அப்படி போங்க. அந்த மாதிரி அதுதான் உங்களுக்கு வழி கொடுக்கும். இந்த 3 முழு கேக்கையும் எடுக்கிறேன், ஒவ்வொரு முழு கேக்கையும் 50 50 பீஸாக வெட்டுறோம். அப்போ மொத்தம் எத்தனை பீஸ் வந்துருச்சு எனக்கு? 150 பீஸ் வந்துருச்சு. அதான் 3 × 50. நீங்கள் சொல்கிறது ஓகே, அது ப்ராக்டிக்கலுக்கு மாற்றணும். மாற்றணும்னா வழி கிடைக்கும்.
Yes, sir.
மனப்பாடம் செய்ய மட்டும் மனப்பாடம் இல்லை, பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னாலும் அங்கே உள்ள ஸ்டேட்மெண்ட்டை, அங்கே உள்ள வார்த்தைகளை என்ன பண்ணணும்? நம்ம கற்பனையாக மாற்றணும். மாற்றிட்டிங்கன்னா ஆன்சர் கிடைச்சிடும். அப்போது ஒவ்வொரு கேக்கையும் 50 50 பீஸாக வெட்டுறோம்.
Yes, sir.
ஸோ 3 கேக்கு 150 கேக் கிடைக்கும். பெருக்கலே தேவையில்லை. 3 50 150 மல்டிப்ளிகேஷனே தேவையில்லை. 350 கிடச்சிருச்சு. அப்போ என்ன பண்ணலாம்? ஆல்ரெடி 3 நாலாவது கேக்கில் 50 பீஸாக வெட்டினதில் 3 பீஸ் இருக்குது. ஸோ அப்போ என்ன வரும்? அப்போ நீங்கள் சொன்ன 153 டிவைடட் பை 50. ஓகே, அதை தான் பெருக்கி போட சொல்கிறாங்க. ஏன் பெருக்கிறாங்க? ஒவ்வொரு பீஸையும் 50 50 வெட்டுறீங்க. அப்போ 150 பீஸ் வந்துடும். பெருக்கல் வாய்ப்பாடு தேவையாங்க? எதுவுமே ஒன்றும் தேவையில்லை. அப்படியே ரிவர்ஸ் போகலாமா? இப்போ இது என்ன ஃப்ராக்ஷனாக இருக்குது?
improper fraction.
Improper ஃப்ராக்ஷனாக இருக்குது. அப்போது ஒரு கேக்கு 50 வெட்டியிருக்கணும், வெட்டியிருக்காங்க. பட் 150 பீஸ் சாப்பிட்ருக்கான். 150ல் எத்தனை 50 இருக்குது?
3.
3. அப்படின்னா என்ன அர்த்தம்?
3 சார்.
3 முழு கேக்கு இருக்குன்னு அர்த்தம். அப்போது 3 முழு கேக்கு ப்ளஸ்ஸு 3/50. நாலாவது கேக்கை 50 பீஸாக வெட்டினோம்னா 3 பீஸ் இருக்குது. அவ்வளோதான். கிளியரா எல்லாருக்கும்? ரைட். நாளைக்கு ஹோம்ஒர்க் எழுதிக்கிறீங்களா? ஹோம்ஒர்க் எழுதுறீங்களா சார்? இதை எழுதணுமா? எழுதிட்டீங்க. பின்வருவனவற்றை தகு பின்னமா தகா பின்னமா என குறிப்பிட்டு எழுதுகிறீங்களா? பின்வருவனவற்றில் தகு பின்னமா அல்லது தகா பின்னமா என குறிப்பிட்டு தகு பின்னமா அல்லது தகா பின்னமா அல்லது கலப்பு பின்னமா என குறிப்பிட்டு தகு பின்னமாக இருந்தால் கலப்பு பின்னமாகவும், கலப்பு பின்னமாக இருந்தால் தகா பின்னமாகவும் மாற்றுக. Mention the following whether it is proper or improper or mixed fractions and convert if it is improper fraction into mixed fraction and vice versa. கேக்கை வச்சு கம்பேர் பண்ணிகிட்டே வாங்க. அப்பதான் யூஸ்ஃபுல். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது எழுதிக்கங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஓரின பின்னம் வேற்றின பின்னம், லைக் ஃப்ராக்ஷன்ஸ் அன்லைக் ஃப்ராக்ஷன்ஸ்.